தோள்பட்டை வலி எப்படி வருது? உதாரணத்துக்கு நான் சைக்கிள் எடுத்துப்பேன். இந்த சைக்கிள் ஸ்டாண்டை போட்டு இந்த வீலை சுற்றி விட்டால் அந்த வீல் அங்கேயே ஸ்பின் ஆகிட்டே இருக்கும். அதே ஸ்டாண்ட் எடுத்து விட்டு அந்த வீல் சுற்றுச்சுன்னா ரோல் ஆகி போயிடும். இந்த ஸ்பின் ரோல் மெக்கானிசம் நம்ம தோள்பட்டையிலையும் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த ஃப்ரண்ட் ஆர்ம் ரைஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்ம தோள் மூட்டில் வந்து ஸ்பின் நடக்குது. ஸோ இப்போ ஸ்பின் நடக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு சேஃப், எந்த மூட்டும் போய் எந்த மூட்லையும் இடிக்காது. இதே இது சைட் ஆர்ம் ரைஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, அப்போது ரோல் நடக்குது. அப்போ ரோல் நடக்கும்போது என்ன ஆகும்னா அந்த மூட்டு வந்து அதோட லிமிட்டை தாண்டி போய் ஏதாவது எலும்பில் போய் இடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இயற்கையாக நம்மளுக்கு வந்து இந்த பயோமெக்கானிக்கல் டிசைன், இந்த அனாட்டமி வந்து எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் நடக்காத மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம தவறாக உடற்பயிற்சி செய்கிறோம், உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறோம், வேலைகள் வந்து அதிகமாக பண்ணுறோம், இந்த ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ், இது மூலமாக இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்கள்லாம் வந்து டேமேஜ் ஆச்சுன்னா அப்போ வலி வரதான் செய்யும். தோள்பட்டை வலிக்கு ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ் பார்க்கலாம். இந்த ஒரு பயிற்சி மட்டுமே போதும்னு எப்போதும் சொல்ல மாட்டேன். இந்த நம்ம பண்ணுற நிறைய பயிற்சிகள்ல இதையும் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இது பேர் விங் ஸ்டாண்டிங். இங்கே ஆரம்பித்து இந்த மாதிரி இங்கே வந்து நிப்பாட்டணும். ஸோ எந்த தோள்பட்டையில் வலியோ அந்த தோள்பட்டைக்கு இந்த பயிற்சி பண்ணலாம். ரெண்டு கையும் கூட பண்ணலாம், அட் the same time பண்ணலாம். இப்போ இந்த பண்ணும்போது இந்த மூட்டில் என்ன நடக்குது அப்படின்னு க்ளோஸராக பார்க்கலாம். கையை இடுப்பில் வச்சுட்டு இப்படி சைடில் கொண்டு வரணும். இப்போ இந்த தோள்பட்டையில் இந்த தோள் மூட்டில் எப்படி மூவ்மெண்ட் நடக்குது பாருங்க, அந்த ரொட்டேஷன். இப்போ இந்த பொசிஷன் வந்து ரெண்டு கைகளை யூஸ் பண்ணி தான் இந்த பொசிஷன் வரணும். இது பேர் 4 பாயிண்ட் சப்போர்ட். இது ரெண்டு பக்கமும் ட்ரை பண்ணணும். ஆனால் இதே மூவ்மெண்ட்டை சிங்கிள் ஹேண்ட்லேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ஹேண்ட் சப்போர்ட் இல்லாமல் சிங்கிள் ஹேண்ட்லேயும் பண்ண முடியணும். அந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த் இருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்க.